வணக்கம்ப்பா. நம்மளுக்கு வந்து நோய் தடுப்பு சக்தியே இந்த வாய் வழியாக, நோய் இந்த வாய் வழியாக தான் போகுது. அதுக்கு தடுப்பு சக்தியே வாய், தொண்டை இதுதான். இப்போ வந்து நம்ம அந்த முதல்ல அந்த தொண்டை வந்து நம்ம பாதுகாக்கணும். எப்படின்னா, அதில் சளி, இருமல், ஒரு மாதிரி தொண்டையில் சளி கட்டிக்கிட்டு இருக்கிறது, தொண்டை வலி, ஒரு மாதிரி கரகரப்பு, இந்த மாதிரி தொண்டையில் சளி இருக்கவங்க சித்திரத்தையை தட்டி, அது கட்டையாக இருக்கும், அதை தட்டி ஒரு சிறு துண்டு எடுத்து வாயில் போட்டு லேசாக மென்று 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 அந்த சாறை முழுங்கிட்டே இருக்கணும். அதோட சுவை மாறிடுச்சா அதை தூக்கி போட்டுட்டு வேலையை போகணும். இப்படி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த தொண்டை கரகரப்பு, சளியெல்லாம் விலகி கொடுத்துரும், இருமலும் சரியாக போயிடும். நைட்டில் படுத்துக்கிட்டு ஒரு சிலருக்கு தூங்கவே முடியாது. அந்த நேரத்தில் 3 சித்திரத்தை வாயில் ஒதுக்கிட்டு நம்ம படுத்தோம்னா அந்த நீர் போக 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 அந்த இருமல் சரியாயிடும். இதே மாதிரி வறட்டு இருமலுக்கு கூட சித்திரத்தை அந்த சிறு துண்டு வாயில் போடும்போது கொஞ்சம் பனங்கற்கண்டையும் எடுத்து வாயில் போட்டுக்கணும். போட்டு சப்பி ரெண்டையும் சேர்த்து துவைச்சி வர அந்த வறட்டு இருமலுங்கிறோம்ல, அதுவும் சரியாக போயிடும். அப்படி நீங்கள் ஒரு 3 நாளைக்கு போட்டாலே அது சரியாயிருக்குப்பா.